என் அன்பு குழந்தையே, இன்று இரவு இதை நீ முழுமையாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. நாளை விடியலிலேயே இன்று நீ சந்தித்துக் கொண்டிருக்கும் போராட்டங்களை வெல்வதற்கான ஒரு வழி பிறக்கும். நாம் வென்று விடுவோம் என்கின்ற நம்பிக்கையும் உன்னுடைய மனதில் பிறக்கும். இதை முழுமையாகவும் கவனமாகவும் கேட்கிறாயா? என் தங்கமே, வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருடைய வாழ்க்கையிலும் வரத்தான் செய்கின்றது. ஆனால் அதற்கு பயந்து இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டால் உலகில் ஒருவர் கூட வாழ முடியாது. இருளில்தான் மின்மினி பூச்சிகளின் வெளிச்சம் நம் கண்களுக்கு தெரியும். பகலில் அந்த வெளிச்சம் நம் கண்களுக்கு தெரிவதில்லை. அதே மின்மினி பூச்சிதான், அதே மின்மினி பூச்சியின் வெளிச்சம்தான். ஆனால் அந்த வெளிச்சம் பகலில் நம் கண்களுக்கு புலப்படுவதில்லை. இருள் ஒன்று இருந்தால்தானே அந்த மின்மினி பூச்சிகளின் வெளிச்சத்தை நாம் கண்டுகளிக்க முடிகின்றது. அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையும். நீ சந்தோஷமாக இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கை இனிமையாகத்தான் உனக்கு இருக்கும். ஆனால் வாழ்க்கைக்கான படிப்பினையை உன்னால் வெளிச்சத்தில் காண முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. இருளில் அலைந்து அதை நீ தேடினால் மட்டுமே உன்னால் வாழ்க்கைக்கான ஆத்ம வெளிச்சத்தை கண்டுபிடிக்க முடியும். உன்னை நீயே உணரவும், உன்னுள் இருக்கும் உன்னுடைய உண்மையான ஆற்றலை நீ உணரவும், உன்னை பிரகாசித்து காட்டவும் துன்பம் என்கின்ற இருள் உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையாகின்றது. ஆனால் இருள் என்பது எப்போதும் நிரந்தரமில்லைதானே. விடியல் என்கின்ற ஒன்று வந்தாக வேண்டும் அல்லவா? சூரியன் ஒளிரும் போது இருள் மறைந்து பிரகாசமான வெளிச்சத்தை நாம் அனுபவிக்கின்றோம் அல்லவா? அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நான் சூரியனாக உதித்திருக்கின்றேன். துன்பத்திலும் கூட மின்மினி பூச்சியை போன்று பிரகாசித்துக் கொண்டிருக்கும் உன்னை விடியலை நோக்கி அழைத்துச் செல்ல போகின்றேன். ஆதவனை கண்ட பனி போல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் என்னை கண்டவுடன் பஞ்சாய் பறந்து போகப் போகின்றது. இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் உன்னுடைய போராட்டங்கள் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கின்றது. நீயும் உன்னால் முடிந்த அத்தனை வலிமையை கொண்டு உன்னால் முடியும் வரை நீ போராடிவிட்டாய். என்னுடைய போராட்டங்கள் எல்லாம் எப்போது அப்பா முற்று பெறும், எப்போதுதான் என்னுடைய வாழ்க்கையில் நான் வெளிச்சத்தை பார்ப்பேன் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். சிறிது காலம் பொறுத்துக்கொள் என் கண்மணி. கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்குத்தான் வரப்போகின்றன.
நாளைய நாள் உனக்கான நாள். இத்தனை நாட்களாக நீ போராடிக் கொண்டிருந்த கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிப் போகக்கூடிய நாள். நாளை உனக்கான வெற்றிக்கான வழிகள் பிறக்கும். சில எதிர்மறையான எண்ணங்களால் அவ்வப்போது உன்னுடைய மனதில் சில பயம் தோன்றுகின்றது. இது சரியாக நடக்குமா, இது நல்லபடியாக முடிந்து விடுமா என்கின்ற பயம் உன்னுடைய மனதில் தொற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த பயம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும் நன்மைக்கான தடங்கல்களாக அமைகின்றது. எனவே இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதற்காகவும் பயப்படாதே. தைரியமாக சிந்தித்து செயல்படு. எந்த ஒரு பிரச்சனையை கண்டும் பயப்படுவதால் உன்னுடைய இருக்கின்ற ஆற்றலே கூட உனக்கு தெரியாமல் போய்விடும். பயப்படாமல் தைரியமாக இது என்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு போராடினால் மட்டுமே உனக்கு இல்லாத ஆற்றலும் உன்னால் உணர முடியாத ஆற்றலும் உனக்குள் வந்து குடியேறிவிடும். அப்போது உனக்கு ஒரு புது ஆற்றல் கிடைக்கும், புது உந்துதல் கிடைக்கும். அந்த தைரியத்தை கொண்டு உன்னால் எதை வேண்டுமானாலும் வெல்ல முடியும். எந்த ஒரு நேரத்திலும் உனக்கு உறுதுணையாக இருப்பது நம்பிக்கையும் துணிவும் மட்டும்தான். பயம் ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கை கொடுக்காது. ஆகையால் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பயப்படாதே. உன்னுடன் நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு உன்னுடைய பயத்தை தூக்கி குப்பையில் போட்டுவிட்டு தைரியமாக செயல்படு. உண்மையும் நேர்மையும் உன் பக்கம் இருக்கின்றது. நாளை முதலே உனக்கு எல்லாம் சரியாக நடக்கும். உன்னுடைய வெற்றிக்காக சில மனிதரை உன்னுடைய வாழ்க்கையில் நான் அனுப்பி வைப்பேன். நாளை முதலே நீ சரியான நபர்களால் சரியான பாதையில் வழி நடத்தப்படுவாய். இதன் பிறகு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எப்படி காய்களை நகர்த்த வேண்டும் என்பதை அனைத்தையும் நானே உன்னிடம் வந்து சொல்கிறேன். நாளை முதல் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும் மகளே. கலங்கிக் கொண்டிருக்காமல் நிம்மதியாக போய் உறங்கு. நாளை விடியல் முதலே நல்ல செய்தி உன்னை தேடி வரத் தொடங்கும். நல்ல நிகழ்வுகள் நடக்கத் தொடங்கும். மீண்டும் மீண்டும் இதையே சொல்கிறேன் என்று சலித்துக் கொள்ளாதே. நல்லது நடக்கும் என்றால் நல்லது நடக்கும் என்றுதானே சொல்ல முடியும். போதும் கூறுகிறேன், உனக்கு நல்லது நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ கேட்டதை கேட்டபடி கொடுக்கும் பொன்னால் இது. ஒரு முறை கேட்டுத்தான் பாரேன். இன்று என்னிடம் நீ கேட்கின்ற விஷயத்தை நிச்சயமாக நான் செயல்படுத்தி தருவேன். உன் வேண்டுதல்களில் அதிமுக்கியமான ஒன்றை தேர்ந்தெடுத்து வைத்துக்கொள். எனது இந்த வாக்கை முழுமையாக கேட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நிச்சயமாக இன்று நீ என்னிடம் வைக்கும் கோரிக்கைகள் முடித்துத் தரப்படும். என் மீது உள்ள நம்பிக்கையோடும் அன்போடும் என்னிடம் உனக்கு என்ன வேண்டுமோ அதை இன்றே கேள். தங்கமே, என்னை நீ இப்பொழுதெல்லாம் தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். எங்கேனும் நான் இருக்கிறேனா என்று பார்த்து கொண்டிருக்கின்றாய். அற்புதங்கள் நிகழ்ந்து விடாதா, அதிசயங்கள் நடந்து விடாதா என்று ஏக்கத்துடன் காத்து கொண்டிருக்கின்றாய். உன் கண் முன்னால் நான் காட்சி தந்துவிட மாட்டேனா? உனக்கு ஏதேனும் அற்புதம் நிகழ்ந்து விடாதா? என்னை நீ பார்த்துவிட மாட்டாயா என்றெல்லாம் ஏக்கத்துடன் இருக்கின்றாய். ஆனால் ஒரு உண்மையை தெரிந்து கொள். எப்பொழுது நீ என்னை தேடினாயோ அப்பொழுதே நான் உன் எதிரில் வந்து அமர்ந்து விட்டேன். நிகழ்த்த முடியாத அற்புதங்களை மீண்டும் மீண்டும் பலமுறை உன் வாழ்வில் நிகழ்த்தப் போகின்றேன். என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பதை மறந்துவிட்டு தேடிக்கொண்டே ஓய்ந்து விட்டாய். சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் என் ரூபத்துக்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் உன் இல்லத்திலேயே வந்து அமர்ந்து கொண்டு உன்னை வழிநடத்திக் கொண்டிருக்கின்றேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். நான் உன் கண் முன்னால் அமர்ந்து கொண்டு உன்னையே பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னை வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமல் துன்புறுத்தாமல் உனக்கு காவலாய் உனக்கு அரணாக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நீ மறந்து விட்டாய். நான் உன்னை தேடி வந்து உன் முன்னே அமர்ந்து கொண்டு விட்டேன். நான் உன்னிடத்தில் உன் வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் உன்னுடைய உண்மையான விசுவாசத்தை மட்டும் என்னிடம் காட்டு. அப்பொழுது நீ நான் உன் கண்முன்னேதான் அமர்ந்திருக்கிறேன் என்பதை உன்னால் முழுவதுமாக உணர்ந்து கொள்ள முடியும். நீ சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தால் தன்னம்பிக்கை தரும் உற்சாகமான வார்த்தைகளாக நான் இருப்பேன். நீ துவண்டு போய் இருந்தால் ஊக்கங்களை தரும் முன்னோடியாக நான் உடன் இருப்பேன். யாரிடத்திலும் யார் ரூபத்திலும் யாருடைய வார்த்தைகளாகவும் உன் முன்னே நிற்கும் ஆற்றல் படைத்தவன் நான். எவர் மூலமும் உன்னிடத்தில் என்னால் பேச முடியும்.